வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் நிகும்பலை யாகப்படலத்தின் ஏழாம் பாகம். அதற்கு விபீஷணன் புன்முறுவல் செய்து, ஐயனே, பாவம் மிகவும் கொடியது, தர்மமே எல்லாவற்றையும் விட மிகவும் சிறந்தது. நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்பாய், தர்மத்துடன் வாழ்வேன். அதை விட்டு நான் நரகத்தை தருகின்ற பாவம் துணையாக மாயாத பழியோடு வாழ மாட்டேன். செய்யும்படி நேர்கின்ற பொய்யினை விட்டு மெய்யினை கைவிட மாட்டேன். இலங்கை வேந்தன் தவறான பாதையில் நடந்த சமயத்திலும் அவனுக்கு நான் தம்பியாக பிறந்தவனாகவே இருந்தேன். நான் எந்த நிலையிலும் மதுவை குடித்தவன் இல்லை, பொய்யை பேசியவன் இல்லை, வலிமையால் எதையும் அபகரித்துக் கொண்டவனும் இல்லை, மாயத்தினால் செய்யும் வஞ்சனை செயலை செய்தவனும் இல்லை. ஏன் அச்செயலை மனத்தாலும் நினைத்து பார்த்தவன் இல்லை. என்னிடத்திலே யாரும் தீச்செயலை கண்டதும் இல்லை. என்னிடத்தில் தீமை இருக்கின்றதா? நீங்களும் பார்த்திருக்கின்றீர்கள் அல்லவா? பெண்ணாசையில் முறை தவறி நடந்தவரை விட்டு நீங்கியது குற்றமுள்ள செயலாகுமோ? மூன்று உலகங்களும் வணங்குகின்ற முழு முதல் தெய்வமும் எல்லா தேவரை காட்டிலும் சிறந்த தேவாதி தேவனுமான திருமாலின் பத்தினியான கற்பில் சிறந்தவளை வருத்தமடையச் செய்தல் தீமையானது என்று கூறினேன். எனது சொல்லை உன் தந்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு மாறாக கோபம் கொண்டு என்னை போ என்று சொல்லி பழித்துரைத்தான். நானும் அவனை விட்டு நீங்கி வந்து விட்டேன். எனது இந்த செயலால் நான் நரகத்தில் சேர்வேனோ? கொடுமையினாலே தருமத்தை எண்ணி பார்க்காமல் காமத்தையே விரும்பி இறக்கப் போகின்ற உம்மையே புகழும் அடையட்டும், உமைக்கே சொர்க்கமும் கிடக்கட்டும். நற்குணமும் கொண்டு மேலோருடைய ஒழுக்கத்தோடு அறவழியில் செல்கின்ற எம்மையே பழியும் அடையட்டும், எமக்கே நரகமும் கிடக்கட்டும். அறத்தை பாவமும் ஒருபோதும் வெல்லாது என்று எண்ணியே நான் அறநாயகனான ஸ்ரீராமபிரானிடத்தில் சென்று சேர்ந்தேன். இனி எனக்கு புகழ் உண்டானால் உண்டாகட்டும், இல்லை பழி ஏற்படுவதானாலும் ஏற்படட்டும். இனி எனக்கு சிறப்பு கிடைக்கட்டும், இல்லை சிறப்பு நீங்கட்டும். எதை பற்றியும் எனக்கு இனி கவலை இல்லை என்று அமைதியாக இந்திரஜித்திடம் சொன்னான். விபீஷணன் உரைத்ததை கேட்ட இந்திரஜித் கேலியும் கோபமும் குமிழிட பேரிடி போல ஒளி எழுமாறு சிரித்தான். பின்பு விபீஷணனை நோக்கி, நீ பெறப்போவதாக நினைக்கின்ற சிறப்புகள் எல்லாம் எனது கையில் உள்ள அம்பினால் பெற்றால் அவைகள் யாவும் அழிகின்ற சிறப்பாகிவிடும். அதை விட்டு இனி எங்கே என்னுடைய இந்த அம்புக்கு தப்பி நீ போவது என்று மொழிந்து நாகத்தை கொல்கின்ற கொடிய கருடனை போன்ற ஒரு சரத்தை ஆராய்ந்து எடுத்து அவனுடைய கழுத்தை நோக்கி இந்திரஜித் செலுத்தினான்.
உடனே அந்த கொடிய அம்பானது இடியைப் போலவும் மணலைப் போலவும் நஞ்சுண்ட கண்டனின் சூலத்தைப் போலவும் விபீஷ்ணனின் கழுத்தை நோக்கி விரைந்தது. அதனைக் கண்ட தேவர்கள் விபீஷ்ணன் இக்கணத்திலே இறந்தான் என்று எண்ணி அயர்ந்தார்கள். ஆனால் அப்படி நேரவில்லை. நேராதபடி லக்ஷ்மணன் மறுகணம் தனது கணையொன்றினால் இந்திரஜித்தின் கணையை முறித்து போட்டான். பின்பு இந்திரஜித் கொடிய வேலினை விபீஷ்ணன் மேல் எறிந்தான். அதனையும் லக்ஷ்மணன் விரைந்து தனது அம்பினால் அடித்தொழித்தான். தன்மேல் வேலினை இந்திரஜித் எறிந்ததைக் கண்டதும் அதுவரை சாந்த சொரூபியாக இருந்த விபீஷ்ணன் பெரிதும் கோபமடைந்தான். உடனே தண்டாயுதத்தை எடுத்து சுழற்றி கொண்டே இந்திரஜித்தின் தேரை நெருங்கினான். அவ்வாறு கோபத்துடன் நெருங்கியவன் தனது தண்டாயுதத்தால் தேர்ப்பாகனையும் குதிரைகளையும் அடித்துக் கொன்று தரையிலே வீழ்த்தினான். விபீஷ்ணனுடைய செய்கையால் இந்திரஜித் மேலும் சீற்றம் கொண்டான். அச்சீற்றத்துடனே விரைந்து கணப்பொழுதில் விபீஷ்ணனுடைய தோளின் மேலும் லக்ஷ்மணனுடைய தோளின் மேலும் வானரர்கள் மார்பின் மேலும் ஆயிரம் கோடி அம்புகளை பொழிந்தான். அவ்வம்புகள் தவறாது போய் தைத்து அவர்களின் உடம்பிலே புண்களை உண்டாக்கி இரத்த வெள்ளத்தையும் பெருக்கெடுக்கச் செய்தன. அதனால் அவ்விடம் முழுவதும் இரத்த கடலாகியது. அதனைக் கண்ட இந்திரஜித் தண்டமும் நிலைகெட்டோட ஆரவாரம் புரிந்தான். அவ்வாறு ஆரவாரித்த இந்திரஜித் அழிவில்லாத தேரை பெற்றாலன்றி போரை செய்ய முடியாது என்று எண்ணி பின்பு மற்றவர்கள் இமைப்பதற்கு முன் வானத்தில் எழுந்து மாயமாய் மறைந்து சென்று ராவணனுடைய அரண்மனையை அடைந்தான். தொடரும். வசையின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.